நிறைய வாப்பா உம்மா மாறு பிள்ளைகளோடு பயத்தோடு தான் பாசம் வைத்திருக்கிறார்கள். அந்த காலத்துல வாப்பா கண்டா ஒரு மரியாதை நமக்கு, வாப்பா அடிப்பார் என்ற ஒரு எண்ணம், பயம். இந்த காலத்துல பிள்ளைய வாப்பா கண்டா வாப்பாக்கு பயம், ஏசிடுவானோ, ஏதாவது சொல்லிடுவானோ, மதிக்காம விட்டுருவானோ, கணக்கெடுக்காம விட்டுருவானோ, புறக்கணிச்சுட்டு போயிடுவானோ, நாலு பேருக்குள்ள ஏதாவது திக்கு முக்கா திணற மாதிரி கதைச்சிடுவானோ என்ற பயத்தோடு தான் இன்றைக்கு நிறைய பெற்றோர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நிறைய உம்மா மாறு வாப்பா மாறு பிள்ளைகளுக்கு போன் கொடுத்தா கெட்டு போவாங்க என்று தெரிஞ்சும், கெட்டு போனாலும் மகனே பரவாயில்லை என்னை விட்டு போக கூடாது என்பதற்காகத்தான் தாயும் தந்தையும் உங்களுக்கு பயந்துதான் இந்த போனை எடுத்து தந்து நீங்க வீட்டுக்குள்ள கிடங்க, எங்களை விட்டு போயிடாதங்க, உங்களுக்காகத்தான் நாங்க எல்லா தியாகமும் செஞ்சு இந்த உலகத்துல வாழ்றோம் என்று சொல்லாமல் வெம்பி விதும்பி அழுது கொண்டு தூங்குகிற தாய் தந்தை இஸ்லாமிய சமூகத்துக்குள் இல்லாமல் இல்லை. அல்லாஹ் அருள் செய்த நல்ல பிள்ளைகளை தவிர. பாருங்க, இந்த உலகத்துல அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்ட நபித்தோழர் என்று நம்ம எல்லோருக்குமே தெரியும். இது இன்றைக்கு இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு ஒரு சமர்ப்பணமாக இருக்கட்டும். உன்னை பெத்த வாப்பா, உன்னை பெத்த உம்மாவுக்காக நீ செய்த மரியாதை. சில ஆட்கள் கேட்கிறாங்க, நீங்க என்ன செஞ்சு கிழிச்சிங்க எங்களுக்கு? வாப்பாவை பார்த்து கேட்கிறான் மகன், நீங்க என்ன செஞ்சு கிழிச்சிங்க? உன்னை பெத்தது, உன்னை வளர்த்தது, உனக்கு உணவு தந்தது, உடை தந்தது, பேச வைத்தது, நீ இங்கிலீஷ் படிக்க வேண்டும் என்று வாப்பா பொருளாதாரத்தை கொட்டி தந்தது, வாப்பா வாழுகிற ஆசையான காலத்தில் அம்மாவை விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு சென்று தன்னம் தனியாக யாரோ போடுகிற மிச்சம் வைத்த சாப்பாட்டை உண்டு திண்டு வயிற்றையும் வாயையும் கட்டுப்படுத்தி யாராவது ஒரு தீனார் ஒரு திருகம் தரமாட்டானா என்று யாருடைய காரையோ கழுகி பூக்கண்டுக்கு தண்ணி ஊத்தி ரோட்டிலே நின்று ரோட்டு கூட்டி ஒரு தீனார் கிடைக்காதா ஒரு திருகம் கிடைக்காதா என்று எதிர்பார்த்து வாழ வேண்டிய காலத்தில் உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று தியாகம் செய்தாரே, அதுதான் உங்க வாப்பா உனக்கு செஞ்ச தேவை, அதுதான் உங்க வாப்பாவும் உங்க உம்மாவும் உனக்கு செய்த சேவை. மறந்து விட்டு பிள்ளைகள் பேசுகிற வார்த்தைகள் சுபஹானல்லாஹ். இன்னைக்கு உம்மா வாப்பா அழுது கொண்டு வெளியில வெக்கப்பட்டு கொண்டு வீட்டுக்குள்ள நடக்கிற அதாபுகளை சோதனைகளை தாங்கி கொண்டு இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களாக இருந்தால், இப்படிப்பட்ட இளைஞர் சமூகம் இந்த வரலாறை ஒரு கணம் உள்ளத்தில் ஆழமாக பதிவு செய்து கொள்ளுங்கள்.